ஹலோ வியூவர்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மலைக்கோட்டையிலேருந்து அப்படியே கீழே ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறேன். அப்படியே பாருங்கள், இதுதான் மலைக்கோட்டை. இது என்ட்ரன்ஸு. இந்த பாறை பார்த்தீங்கன்னா பாறைக்கு படிக்கட்டு அப்படியே பாறையிலேயே செதுக்கியிருக்கிறாங்க. ஹாய் வியூவர்ஸ், இது பார்த்தீங்கன்னா அப்படியே குகை மாதிரி இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அப்படியே காட்டுறேன் பாருங்க. இது மலை மேலே கோட்டை. ஹாய் வியூவர்ஸ், அப்படியே காட்டுறேன் பாருங்க. இது திண்டுக்கல் மலைக்கோட்டை.